3000 ஆண்டுகள் பழமையான செங்காவி ஓவியங்களை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று செங்காவி ஓவிய கலைஞர் வி.கே. துரை வலியுறுத்தியுள்ளார். செங்காவி ஓவிய கலைஞரான வி.கே. துரை புதுச்சேரி முருங்கம்பாக்கம் கலை மற்றும் கைவினை கிராமத்தில் செங்காவி ஓவியங்களை பாதுகாத்து வருகிறார். அதாவது செம்மண், வேலம், பிசினி, முட்டையின் வெள்ளைக்கரு, இளநீர், புளியங்குச்சியின் கரித்தூள் ஆகியவற்றை கொண்டு மனிதர்களின் முகங்கள், விலங்குகளின் முகங்கள், பண்டைய மன்னர் காலங்களில் பயன்படுத்தப்பட்ட உருவங்கள் என அனைத்தையும் வரைந்து செங்காவி ஓவியங்கள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறார். மேலும் செங்காவி ஓவியம் என்பது சுவாசிக்கும் தன்மை உடையது என்றும் கூறும் வி.கே. துரை, வெயில் காலத்தில் விரிசல் விட்டும் குளிர்காலத்தில் விரிசல்கள் இன்றியும் பிரமிக்க வைக்கக்கூடிய செங்காவி ஓவியம் என்று கூறினார்.
நீங்கள் இப்போ பார்க்குற இந்த ஓவியம் வந்து செங்காவி ஓவியம்னு சொல்லுவோம். அது பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து வேலம் பிசினி, முட்டையின் வெள்ளைக்கரு, இளநி தண்ணி, அதே மாதிரி பார்த்தா செம்மண், நல்ல தரமான செம்மண், நிறங்கள் ரொம்ப முக்கியம் அந்த செம்மண்ணுக்கு. எல்லா இடத்துலையும் அந்த மண்ணை எடுத்துட முடியாது, அதை நம்ம தேடி பார்த்தா எடுக்கணும் அந்த செம்மண். கரித்தூள், கரித்தூள்னால் நம்ம அந்த புளியங்குச்சியுடைய கரித்தூள் தான் ரொம்ப உகந்ததாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நவீன காலத்தில் வந்து ஓவியங்கள் கற்றுக்கக்கூடிய அந்த மாணவர்கள் கூட பார்த்தீங்கன்னா நிறைய அந்த நவீன ஓவியங்கள்லாம் நிறைய கற்றுக்குறாங்க. அதே மாதிரி இந்த செங்காவி ஓவியத்துக்கும் வந்து மாணவர்கள் வந்து நிறையா வரணும். இது வந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து நம்ம இதை எடுத்து செல்லணுன்றதை நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன்.